Channel grammar in hands. இந்த வீடியோவில் ஆறாம் வகுப்பு தமிழ் முதல் பருவம் இயல் மூன்று கல்வி கண்ணெனத்தகும் என்ற இயலில் உள்ள கல்வியை போற்று துன்பத்தை வெல்லும் கல்வி, கல்வி கண் திறந்தவர், நூலகம் நோக்கி, மொழி முதல் எழுத்துக்கள் ஆகிய பகுதிகளுக்கான விளக்கங்களை விடைகளை நம்ம வந்து எளிமையான முறையில் கற்று தெரிஞ்சுக்கலாம். இது ஆறாவது குழந்தைகளுக்கும் பார்க்கலாம். டெட் எக்ஸாம் எழுதுகிறவங்களுக்கு ஆறாம் வகுப்பு தமிழில் இருக்கிற பகுதிகள் பாடத்தில் ஃபுல்லாகவே படிக்கணுமா, முக்கியமானது மட்டும் படிக்கலாமா, எது படித்தா போதும், அந் அந்த மாதிரியான வினாக்களுக்கான விடைகளை இந்த வீடியோ உங்களுக்கு தரும். அப்போ இயல் மூன்றில் முதல் பகுதியான கவிதை பேழையில் வந்து கல்வியை போற்று அப்படிங்கிற தலைப்பில் உள்ள பாடத்தை நம்ம பார்க்கலாம். இதில் வந்து அருளை பெருக்கி அறிவை திருத்தி அப்படிங்கிற ஒரு பாடல் வந்து இருக்குது. இதை எழுதியவர் யாருன்னா செய்கு தம்பி பாவலர். அப்போ அருளை பெருக்கி அறிவை திருத்தி என்னும் செயலை எழுதுனது யார் அப்படின்னு சொல்லி கேட்டால் வந்து செய்கு தம்பி பாவலன்னு சொல்லலாம். சில கொஞ்சம் நுட்பமான பொருள் வந்து கொடுத்து அதுக்குரிய சொல்லு சொல் கொடுத்து பொருள் கேட்பாங்க. நம்ம எல்லா பொருளையும் தெரிஞ்சுக்கலாம். பெருக்கி வளர்த்து, மருளை மயக்கத்தை, தெருளைனா தெளிவை, அறுத்துவதும் தருவதும், திருத்தி சீராக்கி, மதி அறிவு, ஆவி உயிர், பொருத்துவதும்னா சேர்ப்பதும் சொல்லி பேர். அப்போ நம்ம நூல் வெளியில் என்ன கொடுத்துருப்பாங்கன்னா ஆசிரியரனுடைய வரலாறு கொடுத்துருப்பாங்க. இதை எழுதியவர் வந்து செய்கு தம்பி பாவலன் நம்மளுக்கு தெரியும். அவர் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இடலாக்குடி அப்படிங்கிற ஊரில் உரை சேர்ந்தவராக இருக்கிறார். அவர் மேலே என்ன பண்ணியிருக்காருன்னா சீரா புராணத்திற்கு உரை எழுதியிருக்கிறாரு. அவருடைய சிறப்பு என்னன்னா வந்து அவர் வந்து சதாவதானி அப்படிங்கிற ஒரு பட்டம் பெற்றவர். அப்போ சதாவதானி அப்படின்னா யாருன்னு கேட்டிங்கன்னா ஒரே சமயத்தில் நூறு செயல்களை, இப்போ நான் வந்து இப்போ உங்களுக்கு பாடம் நடத்திட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது வாய் வந்து பேசுது, கண்ணு வந்து புக்கை பார்க்குது, இருந்தாலும் என்னோடய சைடில் ஒரு காத்தடிக்குது, யாரும் பேசுகிறாங்க, ஒரு பாட்டு பாடுறாங்க. அப்போ இதெல்லாம் வந்து ஒரு அஞ்சாறு செயல்கள் வந்து எனக்கு ஞாபகம் இருக்குது. அதே மாதிரி அவர் என்ன பண்ணுறாருன்னா ஒரே சமயத்தில் நூறு டிஃப்ரெண்ட் ஆக்ஷன் தன்னை சுற்றி நடந்தாலும் அப்புறம் நிறுத்தி கேட்கும் பொழுது என்னென்ன நடந்ததுன்னு சொல்கிற அளவுக்கு அவர் திறமை வாய்ந்தவராக இருந்திருக்காரு. அதனால் அவரை வந்து என்ன சொல்கிறாங்க, சதாவதானின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ சீராப்புராணத்துக்கு உதை உரை எழுதியது மட்டுமல்லாமல் நபிகள் நாயகம் ஆன்மீக மஞ்சரி, திருமதினத்து அந்தாதி அப்படிங்கிற நூல்களையும் எழுதியிருக்காரு. இப்போ நம்மளுக்கு கொடுத்துருக்கிற இந்த கல்வியை போற்று தலைப்பில் உள்ள அருளை பெருக்கி அறிவை திருத்தி பாடல் வந்து அவர் எழுதிய நீதி வெண்பா அப்படிங்கிற நூலில் இருக்கிற நிறைய பாடல்களில் ஒரு பகுதியாக அமைந்துள்ளது. அடுத்து இங்கே வந்து எதுகைனா என்னன்னு பார்க்குறாங்க. எதுகைனா பார்த்தாவே தெரியுது, அருளை மருளைன்னா ரெண்டாவது எழுத்து ஒன்று வந்திருக்குது. அருத்துவதும் பொருத்துவதும் ரெண்டாவது எழுத்து ஒன்று வந்திருக்குது. அப்போ இரண்டாவது எழுத்து ஒன்றி வருவது எதுகை எனப்படும். நம்மளுடைய முதல் இயல்ல என்ன பார்த்தோம்னா இயைவு தொடைன்னு சொல்லி பார்த்தோம். இயைவு தொடைனா என்ன என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா வந்து ஒரே மாதிரி முடியணும். இப்போ இது பார்த்தீங்கன்னா அப்படிதான் முடியுது. அருளை மருளை முடியறது, இங்கே வாழ்த்துவதும் பொருத்துவதும் ஒரே மாதிரி முடியுது. இது வந்து இயைபையும் போற்றி பொறுத்து கொண்டிருக்கிறது. அப்போ இரண்டு சொற்கள் ஒரே மாதிரி முடிஞ்சதுன்னா, ஒரே ஓசையில் முடிஞ்சதுன்னா அது எது? இயைபு. அப்போ இது இயைபு தொடையும் வந்திருக்கிறது, இரண்டாவது எழுத்து ஒன்றி வந்ததுனால எதுகை தொடையும் வந்திருக்கிறது. அப்போ இன்னொன்று நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா வந்து மோனைன்னு இருக்குது. மோனை என்பது முதல் எழுத்து ஒன்றி வருவதாக அமைவது மோனை. அதெல்லாம் அடுத்து ஒரு பாட்டு கொடுத்துருக்காக தெரிஞ்சுக்குவோமே. மன்னனும் மாசற கற்றோனும் சீர்தூக்கின் மன்னனின் கற்றோன் சிறப்புடையன். மன்னர்க்கு தன் தேசமல்லால் சிறப்பில்லை, கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. இந்த பாடலை எழுதியவர் யாருன்னா ஔவையார். இந்த பாடலுமே வந்து கல்வியினுடைய அருமையை, கற்றவர்களினுடைய பெருமையை கூறுகிறது. அப்போ இது மன்னனும் மாசற கற்றோனும் யார் எழுதுனா ஔவையார். அந்த பாடல் எதை பற்றி சொல்லுதுன்னா கல்வியினுடைய பெருமையை வந்து சொல்லுது அப்படிங்கிறத நம்மளுக்கு தெரிஞ்சுக்கணும். மன்னன் சொன்னோன்னே அரசருடைய பெருமையை நம்ம சொல்லக்கூடாது. இப்போ கல்வியானது இது வந்து அந்த பாட்டுலேருந்து கேள்வி கேட்டிருக்காங்க, எளிமையாக இருக்கும், வாசிச்சு விட்டுக்குங்க. அடுத்ததாக கவிதை பேழையில் துன்பத்தை வெல்லும் கல்வின்னு சொல்லி பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள் எழுதிய ஒரு பாடலை கொடுத்துருக்காங்க. ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, அதை எழுதினது வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள். இதோடைய சொல்லும் பொருளும் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னோம்னா, தூற்றும்படினா இகழ், அடுத்தவங்க தூற்றுறாங்கன்னா இகழ்ந்து பேசுகிறாங்கன்னு அர்த்தம். மூத்தோர்னா பெரியோர் தெரியும், மேதைகள் அறிஞர்கள், மாற்றார் அப்படின்னா மற்றவர்கள், நெறின வழி, வற்றாமல் அப்படின்னா என்னது குறையாமல். இதில் இருக்கிற பொருள் எல்லாமே கொஞ்சம் எளிமையாக தான் இருக்கு. இந்த பக்கம் வந்து ஒரு ரெண்டு மூணு பாயிண்ட்ஸ் இருக்குது. இங்கே இவ்வளவுதான். நம்ம அதில் பார்த்தோம் இல்லையா, இதுக்கு நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லிட்டேன். அதாவது இயைபுனா இருந்து விடாதே, மறந்து விடாதே, வாழக்கூடாது, பேசக்கூடாதுன்னு ஒரே ஓசையில் முடிகிறது இயைபு. மோனை வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து ஏட்டில் ஏன் படித்தும் முதல் எழுத்து ஒன்று வந்திருக்குது. நாட்டில் நல்லவர் முதல் எழுத்து ஒன்று வந்திருக்கிறது. இப்படி தான் நம்ம வந்து முதல்ல வந்து என்ன படித்தோம், நம்ம ரெண்டாவது எதுகை படித்தோம். எதுகை படிக்கும் பொழுதே நம்ம மோனையும் இயைபையும் ரீகால் பண்ணிட்டோம்னா அந்த ஒன்றோட ஒன்று வந்து கனெக்ட் பண்ணி படிக்கும்போது ரொம்ப நாள் மறக்காது அப்படிங்கிறது ஒன்று தெளிவாகவும் மனசில் நிற்கும். நூல்வழியில் யார் பார்த்தா இது எழுதினவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள்னு சொல்லி சொன்னோம் இல்லையா. அவருடைய சிறப்பு என்னன்னா வந்து எளிமையான தமிழில் எல்லாரும் புரிகிற மாதிரி பாடல்கள் எழுதுவார். அதன் பாடலினுடைய கருத்து சமூக சீர்திருத்த கருத்துக்களை தான் அவர் வந்து அதிகமாக வந்து எழுதுவார். அதெல்லாமல் வந்து திரை இசை பாடல்களில் மெயினாக வந்து அந்த உழைப்பவர்களுடைய உயர்வு, உழைப்பவர்களுடைய படுகின்ற பாடு, அவர்களுடைய உயர்வு, அவர்களுடைய பெருமையை பற்றி அதிகமாக சொன்னதுனால அவருக்கு மக்கள் கவிஞர் என்று சிறப்பு பெயரும் இருக்கிறது. அப்போ மக்கள் கவிஞர் யார் அப்படின்னு சொல்லி சொன்னால் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்கள்னு சொல்லி நீங்கள் எழுதலாம். அடுத்ததாக வந்து உரைநடை உலகத்தில் கல்விக்கண் திறந்தவர் காமராசர் இல்லையா, அவருடைய ஒரு உரைநடை அவங்க வந்து பசங்களோட உரையாடுற மாதிரி ஒரு போட்டிருக்காங்க. அதில் நம்ம இது மூணாவது பக்கத்தில் இருக்கிற சில விஷயங்களை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா போதும். அதாவது அவருடைய பெயர்கள், சிறப்பு பெயர்கள்: பெருந்தலைவர், படிக்காத மேதை, கர்ம வீரர், கருப்பு காந்தி, ஏழை பங்காளர், தலைவர்களை உருவாக்குபவர் அப்படிங்கிற மாதிரி அவர்களுக்கு அவருக்கு வந்து சிறப்பு பெயர்கள் இருந்தது. காமராஜரை வந்து கல்விக்கண் திறந்தவர் அப்படின்னு சொல்லி பாராட்டுனது யாருன்னு சொன்னால் எனது தந்தை பெரியார் அவர்கள். காமராஜரனுடைய கல்வி பணிகள் பார்க்கும் பொழுது சொன்னாங்க, அதாவது நிறைய தொடக்க பள்ளிகள் அவர் வந்து வந்த காலத்தில் வந்து மூடப்பட்டிருந்தது, அவற்றையெல்லாம் திறந்தார் அப்படிங்கிறது ஒன்று. எல்லாருக்கும் இலவச கட்டாய கட்டாய கல்வி தேவை அப்படிங்கிற ஒரு சட்டத்தை, இலவச கட்ட கட்டாய கல்விங்கிற சட்டத்தை வந்து நடைமுறைப்படுத்தினார். அது ஒரு பாயிண்ட்டு. அப்புறம் மாணவர்கள் வந்து உயர்கல்வி பெறணும் அப்படி ஏற்ற அப்படிங்கிறதுக்காக என்ன பண்ணுறாருன்னா நிறைய பொறியியல் கல்லூரிகள், மருத்துவக் கல்லூரிகள், கால்நடை மருத்துவக் கல்லூரிகள், ஆசிரியர் பயிற்சி நிறுவனங்கள் இதையெல்லாம் தொடங்கினார். அதுக்கு மேலே பள்ளியில் எல்லா மாணவர்களும் ஏற்றத்தாழ்வு இல்லாமல் இருக்கணும், ஒரு அப்பியரன்ஸில் ஏற்றத்தாழ்வு இல்லாமல் இருக்கணுங்கிறதுக்காக இந்த ஸ்கூலில் வந்து யூனிஃபார்ம் சிஸ்டத்தை கொண்டு வந்தது வந்து காமராஜர். மதிய உணவு, எல்லா குழந்தைகளும் பசி இல்லாமல் படிக்கணும், பசி இருக்கிற மனசில் எதுவுமே ஏறாதே, நம்ம சொல்கிற அறிவுரையும் ஏறாது, பாடமும் ஏறாது, அதனால் மாணவர்கள் பசியின்றி படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக மதிய உணவு திட்டத்தையும் கொண்டு வந்தார். இவ்வளவு பெருமை வாய்ந்த காமராசருக்கு கிடைத்த பெருமைகள் என்னன்னு சொல்லி பார்த்தோன்னா, மதுரையில் இருக்கிற பல்கலைக்கழகத்திற்கு மதுரை காமராசர் பல்கலைக்கழகம்னு சொல்லி அவருடைய பெயரை சூட்டியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் இந்திய அரசின் மிக உயர்ந்த விருதான பாரத ரத்னா விருது அவருக்கு கொடுக்கப்பட்டது. சென்னையிலையும் விருதுநகர்லையும் அவர் வாழ்ந்த சென்னை இல்லம், விருதுநகர் இல்லம் அரசுடைமையாக்கப்பட்டனன்னா மக்கள் எல்லோரும் பார்வையிட்டு அவருடைய வாழ்க்கை வரலாறை தெரிஞ்சு கொள்ளும் வகையில் அமைக்கப்பட்டிருக்கிறது. சென்னை மெரினா கடற்கரையில் காமராசருக்கு சிலை வைக்கப்பட்டுள்ளது. சென்னையில் உள்ள உள்நாட்டு விமான நிலையத்துக்கும் அவருடைய பெயர் சூட்டப்பட்டுள்ளது. கன்னியாகுமரியில் காமராசருக்கு மணிமண்டபம் அமைத்துள்ளது. வைத்த ஆண்டு வந்து ரெண்டு பத்து ரெண்டாயிரத்தில். காமராஜருடைய பிறந்த நாளை ஜூலை பதினைந்தாம் நாள் கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது. அப்போ கல்வி வளர்ச்சி நாள் எப்போ அப்படின்னு கேட்டீங்கன்னா வந்து ஜூலை பதினைந்து. ஏன் ஜூலை பதினைந்துன்னா காமராசர் பிறந்த நாள். ஏன் காமராசர் பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடணும்னா கல்வி வளர்ச்சிக்காக அவர் அரும்பணியாற்றியுள்ளார். இந்த மாதிரி கொஷின்ஸ் கேட்டு கேட்டு படிங்க, நிச்சயமாக மனசில் தெளிவாக நிற்கும். அப்போ வந்து டெட் எக்ஸாமில் வந்து சப்போஸ் வந்து நீங்கள் மேத்ஸ் அண்ட் சயின்ஸ் எழுதுறீங்கன்னு சொல்லி சொல்லும்போது உங்களுக்கு தமிழ், இங்கிலீஷ், சைக்காலஜி வந்து காமனாக வரும். அதாவது மூணு மூணு ஒம்பது தொண்ணூறு மார்க்குக்கு வந்துடும். அப்புறம் ஒன் ஃபிஃப்டியில் இருக்கிற மீதி சிக்ஸ்டி மார்க்குக்கு ஆர்ட்ஸ் குரூப்பை தமிழ் எடுத்தவங்க, Tamil, English English history, geography இதெல்லாம் எடுத்தீங்க இல்லையா, அவங்க வந்து சிக்ஸ்டி மார்க்கு நீங்கள் சோசியல் சயின்ஸ் எழுத போகிறீங்க. ஆனால் வந்து மேத்ஸும் சயின்ஸும் எடுத்தவங்க அந்த சிக்ஸ்டி மார்க்கு மேத்ஸும் சயின்ஸும் கலந்து எழுத போகிறீங்க. ஆக மொத்தம் காமனாக வர்றது தமிழ். இப்போ தமிழை நல்லா படித்து அந்த முப்பதில் உங்களால் எவ்வளோ மேக்ஸிமம் மார்க் வாங்க முடியுமோ வாங்கிக்கிட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு எளிமையாக இருக்கும். அடுத்ததாக வந்து விரிவானத்தில் வந்து நூலகம் நோக்கின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதில் நம்ம வந்து என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னு சொல்லி சொன்னால் அண்ணா நூற்றாண்டு நூலகம் சென்னை கோட்டூர்புரத்தில். அப்போ அண்ணா நூற்றாண்டு நூலகம் எங்கே இருக்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னு சொல்லி சொன்னோம்னா வந்து சென்னையில் வந்து கோட்டூர்புரத்தில் இருக்குன்னு சொல்லி சொல்கிறோம். அதோட சிறப்பு என்னென்னா ஆசியா கண்டத்தில் உள்ள மிகப்பெரிய நூலகங்கள் வரிசையில் இதுக்கு மூன்றாவது பெரிய நூலகமாக அமைஞ்சிருக்கிறது. இதனுடைய பரப்பளவு எட்டு ஏக்கர் பரப்பளவு மிகப்பெரிய நூலகமாக அமைந்திருக்கிறது. இந்த பாடத்தில் அண்டர்லைன் பண்ண விஷயங்களை அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கிட்டு அதுகளை மட்டும் நீங்கள் படிங்க.
இதில் வந்து அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோட்டோ, அதில் வந்து ரா அரங்கநாதன் அப்படிங்கிறவர் தான் வந்து நூலக லைப்ரரின்னா எங்கேவா இருந்தாலும் ஒரு ரூல்ஸ் இருக்கணும் இல்லையா? அந்த நூலகத்துக்கான விதிகளை உருவாக்கியவர் வந்து இரா அரங்கநாதன் அவர்கள். அவர்களை வந்து என்னன்னு சொல்கிறோன்னா இந்திய நூலகவியலின் தந்தை என்று அழைக்கிறாங்க. அடுத்து அந்த இதில் இருக்கு இல்லையா, அந்த நூற்றாண்டு நூலகத்தில் இருக்கிற தரைத்தளம் கிரவுண்ட் ஃப்ளோரில் வந்து பார்வைத்திறன் குறைபாடு உடையவர்களுக்கான பிரி பிரிவுள்ளது. அப்போ பார்வைத்திறன் குறைபாடு உள்ளவங்க இந்த மாதிரி பிரெய்லி லெட்டர்ஸை வச்சு அவங்க எளிமையான முறையில் படிக்கிறதுக்கான வசதிகள் வந்து செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோர் வந்து யாருக்குன்னா குழந்தைகளுக்கு, ரொம்ப மேலே ஏறி போகாமல் பாதுகாப்பாக இருக்கிறதுக்கு கொடுத்துருக்காங்க. மொத்த அந்த ஏழாம் தளம் வந்து தளத்தின் அரசு கீழ்த்திசை சுவடிகள், கீழ்த்திசை சுவடிகள் நூலகம்னு ஒன்று வச்சுருக்கிறாங்க. அப்போ நூலகங்கள் அப்போ அது ஒன்று கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் என்னென்னா வந்து தொடர்ந்து நூலகங்கள் சென்று நூலகத்தில் உள்ள நூல்களை படித்து வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைந்தவர்கள் யார் அப்படின்னா அறிஞர் அண்ணா, ஜவஹர்லால் நேரு, அண்ணல் அம்பேத்கர், காரல் மார்க்ஸ் இவங்கெல்லாம் நூலகத்தில் சென்று நூலகங்கள் நூல்களை படிப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார்கள். அடுத்து தெரிந்து கொள்ள வேண்டியது ஆசியா கண்டத்திலேயே மிகப்பெரிய நூலகம் எங்கே, நம்மளது மூணாவதுன்னு சொல்லிட்டோம் இல்லையா? அப்போ இருக்கிற ஃபர்ஸ்ட் எங்கே இருக்குன்னா வந்து சீனாவில் உள்ளது. அடுத்து சிறந்த நூலகர்களுக்கு முனைவர் அரங்கநாதன் விருது. அப்போ நூ நிறைய நூல்கள் எழுதி சிறந்த நூல்களை நூலகர்களுக்கு நூலகத்தில் இருக்கிற அவங்களுக்கு வந்து அரங்கநாதன் விருது அப்படின்னு சொல்லி ஒரு விருது தராங்க. இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் இருக்கிற அந்த எட்டு தளத்தில் என்னென்ன விதமான யார் வசதிகள் இருக்குது, யார் படிக்கலான்னு சொல்லும்போது தரைத்தளம் நம்ம வந்து சொந்த நூல் படிப்பகம், நம்ம வீட்டில் நம்ம செப் செப்பரேட்டாக நம்ம பர்சனலாக நூல் வச்சுக்கிறோம், வீட்டில் படிக்கக்கூடிய சூழ்நிலை இல்லைன்னா நம்ம அங்கே போய் உட்காந்து படிச்சுக்கலாம். அதனால் பிரெய்லி, அதாவது பார்வைத்திறன் குறைபாடு உள்ளவர்களுக்கு பிரெய்லி நூல்கள் அங்கே இருக்குது. முதல் தளம் குழந்தைகள் பிரிவு, அது நம்ம சொல்லிட்டோம். இரண்டாம் தளம் வந்து தமிழ் நூல்கள், மூன்றாம் தளம் கணினி அறிவியல் தத்துவம் அரசியல் சம்பந்தமான நூல்கள், நான்காம் தளம் பொருளியல் சட்டம் வணிகவியல் கல்வி நூல்கள், ஐந்தாம் தளம் கணிதம் அறிவியல் மருத்துவம் சம்பந்தமான நூல்கள், ஆறாம் தளத்தில் பொறியியல் வேளாண்மை திரைப்பட கலை சம்பந்தமான நூல்கள், ஏழாம் தளம் வரலாறு சுற்றுலா அரசு கீழ்த்திசை சுவடிகள் நூலகமெல்லாம் அங்கே இருக்குது. எட்டாவது தளத்தில் கல்வி தொலைக்காட்சி இயங்கி வருகிறது. அந்த நூலகத்தினுடைய அலுவலக பிரிவும் அங்கே தான் இருக்குது அப்படிங்கிறது. அப்போ இந்த இயலினுடைய நிறைவு பகுதியாக இலக்கணம் வருது. இலக்கணத்தில் மொழி முதல் எழுத்துக்கள், அதாவது ஒரு மொழியினுடைய முதல் எழுத்துக்கள், ஒரு சொல்லின் முதலில் என்னென்ன எழுத்துக்கள்லாம் நிற்கலாம். இரநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்து இருக்குன்னா இரநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்குமே அதை ஸ்டார்டிங்காக வச்சு நம்ம சொற்களை உருவாக்க முடியுமா? கிடையவே கிடையாது. அப்போ உயிரெழுத்து பன்னிரெண்டுமே வந்து சொல்லின் முதல்ல வரும். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஆவில் ஆரம்பித்து அவுனா அவ்வை, ஆ ஆனா அம்மா, ஆவில் ஆரம்பிக்கிற எத்தனையோ வார்த்தைகள் இருக்கு இல்லையா? அப்போ உயிரெழுத்து பன்னிரெண்டும் சொல்லினுடைய முதல் எழுத்தாக வரும். அடுத்தது வந்து உயிர்மெய் எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னோம்னா நம்ம வல்லினம் மெல்லினம் இடையினம் சொல்கிறோம் இல்லையா? இதில் அந்த கசட தபர சாரி க க ச த ந ப ம இந்த வரிசையில் உள்ள எல்லா சொல்லணும். எல்லா சொல்லணும்னா க ந க க கி கி கு கு கே கே கை கோ கோ கௌ வரைக்கும் கௌதாரி முடியுது இல்லையா? அப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, இதில் இருக்கிற எல்லா உயிர்மெய் எழுத்துக்களும் சொல்லின் முதல்ல வரும். இதே இங்கே க ஞ ய வ இந்த உயிர்மெய் எழுத்துக்கள் வரிசையில் சில எழுத்துக்கள் மட்டும் காவில் ஆரம்பித்து எதுவுமே முதல்ல வராது. அடுத்து ஞா, ஞா வந்து ஞாலம் வரும். நீ வருமா, நியூ வருமா? வராது. யாவுக்கு வந்து என்ன பண்ணலாம்னா யார் வரலாம், யார் வரும். யா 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 ஈ வருமா? வராது. ஈ வருமா? வராது. அப்போ சில எழுத்துக்கள் மட்டும்தான் வரும். இதே கா வரிசையில் கா என்னும் ஒரு எழுத்து மட்டுமே சொல்லின் முதலில் வருகிறது. எடுத்துக்காட்டு சாரி கணம் அப்படிங்கிறது நம்ம அதிக புழக்கத்தில் வைக்கிறதில்ல. கா வரிசையில் கணம் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு அதான் கா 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 கி கி கு கு அப்படி வந்து இங்கே வந்து இல்லையா, அந்த கௌ வரைக்கும் வரும் இல்லையா? அதில் மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு எழுத்துக்களில் அந்த முதல் எழுத்தான கா மட்டும்தான் முதல்ல வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு புதிய ஒரு சொல்லாக இருக்கிறது. இப்போ நான் அங்கே ஆரம்பத்திலே சொல்லும்போது கா வராதுன்னு சொன்னேன் இல்லையா? அப்போ நம்ம என்ன பண்ணுவேன்னா, நானாக இந்த படிச்சுட்டு இந்த இடத்துல நோட் போட்டு வச்சுக்க. என்ன நோட்டு? ஓ கா அப்படியா முதல் எழுத்தாக வர்ற ஒரு சொல் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். அடுத்து வந்து கா வரிசை எழுத்துக்கள் சொல்லும்போது ஒரு இடத்துக்கு இப்போ வரிசை, அந்த வரிசை எழுத்துக்கள்னால் என்னென்னா கா க கி கி கு கு கே கே கை கோ கோ கௌ வரைக்கும் என்ன பண்ணணும் அதில் வர்ற இது வந்து ரொம்ப எளிமையான ஒன்று, கேட்கலாம் கேட்காமலும் இருக்கலாம். இல்லை சில எழுத்துக்களை கூட விட்டு கலந்து கொடுத்துட்டு அது வந்து என்னது அகர வரிசையில் எழுதுக அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அந்த கா கா கி கி வரிசையில் நீங்கள் வந்து எழுதுகிற மாதிரி இருக்கும். சரி, இன்னும் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தா, அதை பற்றி காலத்தில் இந்த கணம்ங்கிற சொல்ல தனித்து நிற்காம வெறும் கணம் சொல்லாமல் அங்கணம் இங்கணம் எங்கணம் சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து ஞாவில் பார்த்தா ஞா ஞா ஞே ஞோ அதுதான் மட்டும்தான் வருது. யாவில் பார்த்தீங்கன்னா யா யா யு யு யோ யௌ மட்டும்தான் வருது. வால வந்து வா வா வி வி வே வே வை இது வௌ வரைக்கும் வருது சொல்லியாச்சு. அப்போ மொழிக்கு முதலில் எது வரவே வராதுன்னா மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு. தமிழ் எழுத்துக்களை பொறுத்தளவுக்கு, தமிழ் சொற்களை பொறுத்தளவுக்கு மெய் எழுத்து சொல்லின் முதலில் வரவே வராது. அதெல்லாமல் இந்த ட ந ர ல ல ர ந இதெல்லாம் வராது. ஆயுத எழுத்து வராது. க ஞ ய வ உயிர்மெய் எழுத்துக்கள் வரிசையில் மொழியில் முதல்வராக முதல்வதாக வரும் குறிப்பிடப்பட்ட, நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம் இல்லையா, அங்கே சொன்னோம் இல்லையா, அந்த எழுத்துக்கள் தவிர மீதி எழுத்துக்கள்லாம் வராது. கீழே என்னமோ கொடுத்துக்கிறாங்க பாருங்க. டமாரம், ரம்பம், லண்டன், பிரான்ஸ், டென்மார்க் போன்ற பிறமொழி சொற்களை பற்றி தமிழில் மொழிபெயர்த்து எழு எழுதுகிறோம். அப்போ நம்ம சொல்லும் பொழுது நம்ம என்ன சொன்னால் லண்டன் நம்ம எழுத மாட்டோம். பொதுவாகவே என்ன சொல்லுவோம்னா இந்த ராவும் இந்த லாவும் வந்து தமிழினுடைய முதல் எழுத்தாக, சொல்லினுடைய முதல் எழுத்தாக வராது. லண்டனில் எழுதும்போது இல்லை ஈ போட்டு ஈ லண்டன் எழுதுவோம், ரத்தம்னு எழுத மாட்டோம், இரத்தம்னு எழுதுவோம். அதெல்லாம் நம்ம தமிழில் வந்து ஒளி வரிசைக்கு ஏற்ற மாதிரி மாற்றி எழுதுறேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
ரைட். அது இல்லாமல் ஒரு கோடிட்டிடம் கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து நம்மளுக்கு தெரியும், காமராசர் வந்து பிறந்த தினம் என்னவாக கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது. டாக்டர் எஸ் ராதாகிருஷ்ணன், அது நம்மளுக்கு தெரியும், ஆசிரியர் தினமாக கொண்டாடப்படுகிறது. அப்துல் கலாம் அவர்கள் பிறந்த தினம் வந்து மாணவர் நாளாக கொண்டாடுகிறது. விவேகானந்தர் பிறந்த தினம் வந்து தேசிய இளைஞர் எழுச்சி நாளாக கொண்டாடப்படுகிறது. ஜவஹர்லால் நேரு அவர்களுடைய பிறந்த தினம் குழந்தைகள் நாளாக கொண்டாடப்படுகிறது. அவ்வளவுதான். மூ ஆறாம் வகுப்பு முதல் பருவத்தில் உள்ள தமிழுக்கான மூன்று இயல்களுக்கான வீடியோ நம்மளோட சேனலில் போஸ்ட் பண்ணிட்டோம். மூன்று இயல்களுக்கு ஒரு இயலுக்கு ஒரு கால் மணி நேரம் இருபது நிமிஷம் மூலம் ஒரு ஒரு மணி நேரம் மட்டும் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா sixth standard first term Tamil இருக்கிற வினாக்களுக்கான விடைகளை நீங்கள் எளிதில் வந்து மனசில் வச்சுக்கலாம். அப்போ அடுத்ததாக வந்து ஆறாம் வகுப்பு முதல் பருவம் ஆங்கிலத்தில் உள்ள முதல் பாடம் யூனிட் ஒன்னில் உள்ள என்ன படிக்கலாம் அப்படிங்கிறத அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.